மூல நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது. The most intelligent girls, ரொம்ப இன்டெலிஜென்ட், படிப்பா கோல்டு மெடலிஸ்ட். கர்ம விதி அவங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா குரு அதிபதி, நல்ல மனம், பிள்ளை பாக்கியம், ஆன்மீக ஆர்வம் தருவார். கர்மம் கெட்டால் கணவர் பிரச்சனை. ராகு வெளிநாட்டு வாய்ப்பை தருவார். கர்மம் கெட்டால் கொசிப் கேஸ் எல்லாமே. கேது ஆன்மீக முன்னேற்றம், கர்மம் கெட்டால் தனிமை, மன அழுத்தம். குரு சனி ராகு கேது புத்தி நடந்தாலோ தசை நடந்தாலோ கண்டிப்பாக ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நம. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு இன்றைய தினம் உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது நவகிரகங்களால் கர்ம பலன் எவ்வாறு ஏற்படுகிறது. இந்த பதிவு முழுக்க முழுக்க சகோதரிகளுக்கு, எனது அன்பான சகோதரிகளுக்கு இந்த பதிவு. நம் வாழ்க்கையில் வரும் தடங்கள், தடைகள், கண்ணீர், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே, இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம் கர்ம இதோடைய இது எல்லாமே நம்மளுடைய கர்ம பலன் தான். இந்த கர்ம பலன் நமக்கு நவகிரகங்கள் நமக்கு எப்படி நமக்கு கொடுக்கறது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 12 ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த கர்ம பலன் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது, நிறைய தோஷங்களை நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கர்ம நீதிபதி அப்படின்னு சொல்கிறோம். மனிதன் தப்பிக்க முடியாத 3 கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக தப்பிக்க முடியாத 3 கர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் கர்மம் விலகுமா அப்படின்னு சில கேள்விகள் இருக்கும். அதே போல் கர்மமும் கருணையும் தெய்வமும் எப்பொழுது நம்மளை மன்னிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. அதே போல் கர்மம் காரணமாக வரும் கடன் பிரச்சனைகள் நமக்கு எப்படி இருக்கும், இது எல்லாமே இப்போ நம்ம இந்த 12 ராசிகளுக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, மேஷ ராசிக்கான பதிவுலேருந்து ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான பதிவு, முழுக்க பெண்களுக்கான விஷயங்கள் மட்டுமே இதில் பதிவு செய்யப்படுகிறது. உங்களுக்கு சகோதரிகள் அனைவரும் இதை பார்த்து இதற்குண்டான பரிகாரங்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். தனுசு ராசி நேயர்களே, மூல நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது. The most intelligent girls, ரொம்ப இன்டெலிஜென்ட், படிப்பா கோல்டு மெடலிஸ்ட்டு, எது எடுத்தாலுமே சரி கோல்டு மெடல், சமையலாக கோல்டு மெடலிஸ்ட். நான் நல்லா சூப்பராக பண்ணுவேன், விதவிதமாக சமைப்பேன், சாப்பிட்றது முழுக்க வீட்டுக்காரர் தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும், அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா திறமையானவர்கள்.
அதாவது ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி பொறுத்தளவுக்கு பெண்கள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, சமைச்சிடுவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, சமைச்சிடுவாங்க, உப்பு இருக்காது. ஏதாவது உப்பு மறந்துடுவாங்க, இல்லைன்னா உப்பு இருக்காது. சில பேருக்கு அதெல்லாம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்குறவங்களாம் இருப்பாங்க இல்லையா? அது உப்பு இருக்காது. இப்போ வந்து இப்போ கணவர் வந்து சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, உப்பு இருக்காது. போட்டோன்னே என்னம்மா உப்பு இல்லை அப்படின்னு உடனே டக்குனு கொண்டு உப்பு கொண்டு போட்டுருவாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்ருவாரு. இவங்களும் அந்த உப்பு போட்டதை சாப்பிட்ருவாங்க. அதே போல் நம் நெக்ஸ்ட் டே அதே போல் நம்ம ரசத்தில் உப்பு இல்லை, இந்த லேடி என்ன பண்ணுவோம், உப்பு ஆட் பண்ணிப்பா. ரசத்தை ஊற்றி இவரும் சாப்பிடுவாரு, அந்த லேடியும் சாப்பிட்ருவாங்க. இப்படி ஒரு 3-4 நாள் போச்சு. என்னடா இது டெய்லி எதுலையாவது ஒன்றுத்துல உப்பு இல்லை, நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்றா, இது எப்படியா மாற்றி ஆகணுமே, எப்படி பண்ணலாம்? எதுக்கு சொல்கிறேன், தனுசு ராசிக்காக நான் சொல்கிறேன், எப்படி பண்ணலாம்? ஒரு நாள் அவர் என்ன பண்ணார், சாம்பார் வச்சுருந்தாங்க, சாம்பாரோ கொத்த குழம்போ ஏதோ வச்சுருந்தாங்க, உப்பே இல்லை. அவர் என்ன பண்ண, உப்பு இல்லாமல் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம செஞ்ச சாப்பாடு எந்த குறையும் இல்லாமல் அவர் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு, சூப்பர், அப்போ இன்றைக்கி நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் என்ன பண்ணினாலும் எடுத்து போட்டு சாப்பிட்ருக்கோம், உப்பே இல்லை. என்னங்க உப்பே இல்லை, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, எப்படிங்க இதை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம்மா, ஒரு ஒரு தடவையும் நான் சொல்கிறேன், ஒரு ஒரு தடவையும் நான் உனக்கு சொல்கிறதுக்கு அப்புறம் நீ போட்டுட்டு நீ சாப்பிட்டுக்கிற, உனக்கு அதனால தெரிய மாட்டேங்குது, அதனால தான் இன்றைக்கி நான் உப்பு இல்லாமல் சாப்பிட்டேன், இனிமேலாவது நீ சாப்பிட இப்போ உனக்கு தெரியுது இல்லையா நீ என்ன செய்யணும்னு அப்படின்னு. எதுக்காக சொல்கிறேன்னா, சில பேர் வந்து எல்லாத்துலேயும் இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் கோட்டை விட்டுருவாங்க, ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு கெட்ட பேர் வரும், அது ஃபேமிலியில் வரும், சில சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடும், சிலது இந்த மாதிரி ஒரு விளையாட்டாக சில பேருக்கு போயிடும், ஒரு சந்தோஷமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஆனால் தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் எல்லாருமே வந்து அவங்களாம் க்யூட் அண்டு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ரொம்ப நார்மல் பர்சன்ஸ், படிப்பில் நிறையா நல்லா படித்த பர்சன்ஸ், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள்லாம் கூட இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பெண்கள் நவகிரகங்களின் கர்மா பலன் என்ன, என்ன கர்ம விதி அவங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா, குரு அதிபதி, நல்ல மனம், பிள்ளை பாக்கியம், ஆன்மீக ஆர்வம் தருவார். கர்மம் கெட்டால் கணவர் பிரச்சனை. யார் பிரச்சனை? கணவர் தான் பிரச்சனை. சில பேருக்கு மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்கு கணவர் அமையவே அமையாது. மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்கு கணவர் அமையாது. ஏன் அமையாதுன்னு அது அப்படித்தான். வேற என்ன என்னத்தை சொல்றது, வேற குடும்பத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருக்கும். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா மனதில் ஏற்றத்தாழ்வு, மதர் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் அதிகமாக இருக்கும். சூரியன் கணவர் வேலை, ஹெல்த் தடைகள், ஹெல்த் விஷயத்தில் நிறைய தடங்கள், வேலையில் தடங்கள் எல்லாம் இருக்கும். புதன் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் சிக்கல், பிள்ளை மீது கவலைகள் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் காதல் கவர்ச்சி தரும், ஆனால் கர்மம் கெட்டால் மாங்கல்ய சோதனை, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் பிரச்சனை உண்டு.
செவ்வாய் அப்படின்னு எடுத்தோம்னா கோபம், சண்டை, ப்ராப்பர்ட்டி பிரச்சனை எல்லாமே வரும். சனி தாமதம், குடும்பத்தில் அதிக பொறுப்பு, விவாகரத்து சிக்கல் எல்லாமே உண்டு. ராகு வெளிநாட்டு வாய்ப்பை தருவார். கர்மம் கெட்டால் கொசிப் கேஸ் எல்லாமே. கேது ஆன்மீக முன்னேற்றம், கர்மம் கெட்டால் தனிமை, மன அழுத்தம். இதில் கொஞ்சம் நல்லா இருக்கிற ராசி பெண்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி கொஞ்சம் சொல்லிக்கலாம். பூராட நட்சத்திரம் தனுசு ராசி கணவன் மனைவி ஒத்து போயிட்டா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். மூல நட்சத்திரம்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்களோட பாசிட்டிவ் என்ன தெரியுமா? புத்திசாலித்தனம், spiritual growth, family orient nature இது உண்டு. நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நம்பிக்கை, ஏமாற்றம், இம்பேஷியன்ட் நேச்சர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஃபேமிலியில் எப்போதுமே சண்டை சச்சரவுகள் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி இருக்கும். கணவர் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பெண்களுக்கு செகண்ட் மேரேஜ் சான்சஸ் நிறையா வரும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். காதலில் வலுவான உயர்ச்சி. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய காதல் துரோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ ஒரு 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 ஆண் காதலிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிடுவான். ஸோ நம்ம கேட்டிருக்கோம் டிவிலெல்லாம் கூட நம்ம நிறைய சார் படமாக பேசுவான் சார் அப்படின்னு சொல்லுவோம், கேட்டிருப்போமா? அதே மாதிரி தான் ஏமாந்துருவோம். சில நேரத்தில் அந்த ஏமாறுதல் அப்படிங்கிற துரோகம் அப்படிங்கிறது உண்டு. கான்சன்ட்ரேஷன் பிரச்சனை இருக்குது, எக்ஸாமில் டிலே இருக்குது, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். ஒர்க்கு, பிஸ்னஸ்ஸு, வேலை இடத்துல ப்ரொமோஷன்ஸ் தாமதம், பிஸ்னஸ் லாஸு, பார்ட்னர் சிக்கல், இது எல்லாமே உண்டு. கவனமாக இருங்க. ப்ராப்பர்ட்டி, சொத்து பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் தாமதம், விவாகரத்து சான்சஸ், சட்ட சிக்கல்கள் இது எல்லாமே உண்டு. வழிபாடு செய்ய வேண்டியது விஷ்ணு பகவான், துர்க்கை அம்மன். வியாழக்கிழமை விரதம் இருந்து கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை பார்த்துருக்கீங்களா? அதை வந்து ஒரு அரை கிலோ வாங்கி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு கருப்பு எள்ளு தானம் கொடுங்க. குரு, சனி, ராகு, கேது புத்தி நடந்தாலோ தசை நடந்தாலோ கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வந்துருங்க. குலதெய்வ வழிபாடு செய்து வர உங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக சிறப்பான சூழ்நிலையில இருக்கும். பட்டமங்கலம் போயிட்டு வாங்க. பட்டமங்கலம் குருஸ்தலம் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர், இப்போ நான் சொன்ன தசாபுக்தி நடந்ததுன்னு திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. புதன்கிழமை ராத்திரி தங்கி வியாழக்கிழமை காலையில் குரு தரிசனத்தை பண்ணிட்டு வாங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஸோ எதுக்காக இது இவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லணும், எதற்காக நம்ம இந்த குரு அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு இருக்க கோடி புண்ணியம். குரு வந்து நிறைய நல்ல விஷயங்களை சொல்லணும். குரு வந்து நிறையா பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நெகட்டிவான சில விஷயங்களும் இருக்குது. பெண்கள் வந்து தன்னுடைய உங்களுடைய கர்மா பலனை நீங்கள் குறைச்சி நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்கணும். அதாவது நான் இன்னொரு விஷயமா சொல்கிறேன். திருமணமான பெண்கள் கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒன்று. அர்த்தநாரீஸ்வரர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ சுவாமியுடைய ஒரு பாகத்தை இடபாகத்தில் அம்பாள் இருக்கிறதா சொல்கிறாங்க.
கேள்விப்பட்டிருக்கோமா? உண்டு. அதே போல் அந்த அர்த்தநாரீஸ்வரர் கணவன் மனைவிங்கிறது தான் ஒன்று. இன்றைக்கும் நான் சில வீடு கிரகப்பிரவேசத்துக்கெல்லாம் நான் போவேன். வீடு கிரகப்பிரவேசம்லாம் செஞ்சு வைக்கும்போது அந்த கடைசியாக இந்த பால் பழம் சாப்பிட்றது, ஆரத்தி எடுக்கிறது, இந்த இதெல்லாம் உண்டு இல்லையா? அதில் அந்த பால் பழம் சாப்பிடும்போது நான் ஒரு டம்ளரில் தான் பால் கொடுப்பேன். ஏன் 2 டம்ளரில் கொடுத்தா வேணான்னு சொல்லுதா? கிடையாது, ஒரு டம்ளரில். நான் சொல்லும்போதே சொல்லுவேன், ஐயா நீங்கள் குடிச்சிட்டு மனைவிக்கு கொடுங்க, மனைவி குடிச்சிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி 3 தடவை சாப்பிடுவோம். எதுக்குன்னு நீங்கள் 2 பேரும் ஒன்று அப்படிங்கிறத நான் உணர்த்துவேன், சொல்லுவேன். நீங்கள் 2 பேரும் ஒன்று தான், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ எதுக்காக கணவன் மனைவி நம்ம இப்படி தான் வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கை இன்றைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, நம்ம சகோதரிகள் எல்லாருமே வாழ்க்கையில் மேலே மேலே வரணும்னு உங்களுடைய கர்மா பலனை குறைச்சி, இன்றைக்கி பெண்களாக பிறக்கிறதுக்கு யுகம் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் ஒரு பெண் பிறக்க முடியும். ஒரு யுகம் அதுலேயே நம்ம பாவம் பண்ணி இருக்கிறதும் இருக்குது, புண்ணியமும் இருக்குது. சரிங்களா? உங்களுடைய கர்மா பலன் பார்த்து அதற்கு தகுந்த பரிகாரங்கள் செய்து வாழ்க்கையில் மேலே மேலே சந்தோஷமாக வரணும்னு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். மேற்கொண்டு இந்த ராசி பலனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், என் ராசிக்கு நான் இந்த சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கிறேன் சுவாமிஜி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.